Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டாணி குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. கண்டிப்பாக சப்பாத்திக்கு பூரிக்கும் ரொம்ப ரொம்ப மேட்சிங்கான சைடிஷ். இட்லி தோசையோடய சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு மசாலாக்களை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நாலு கல்பாசி, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட ஒரு பத்து மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்ட பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சூடாகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஆறின பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு பிரிஞ்சி இலை, கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மசாலா வதங்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். கூடவே இதோட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போது இதை நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு மூடி குக்கர் அஞ்சு விசில் வச்சு எடுக்கோங்க. இப்போ குக்கர் அஞ்சு விசில் வந்த பிறகு நம்ம ஏர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கர் அஞ்சு விசில் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பட்டாணினா நல்லா வெந்து வந்திருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கொதித்து வந்த பிறகு சப்பாத்தியோடையும் பூரியோடையும் சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாய்.